வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கல்வி சீர்திருத்தத்திற்கு எதிர்ப்பு, விமல் வீரவன்ச சத்தியாகிரக போராட்டம். வங்கி மற்றும் நிதி விவரங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இலங்கையில் ட்ரோன் பயன்பாட்டிற்கு புதிய கட்டுப்பாடுகள், வணிக ரீதியான ட்ரோன்களுக்கு பதிவு கட்டாயம்.
தொடர்வது விரிவான செய்திகள்.
தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச இன்று திங்கட்கிழமை காலை சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். புதிய கல்வி மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவை பதவி விலகுமாறு வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்திரமுல்லையில் உள்ள கல்வி அமைச்சின் முன் இந்த போராட்டம் நடைபெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த போராட்டத்தின் போது கல்வி அமைச்சின் திட்டங்கள் சர்வதேச நாணய நிதியத்தின் நிகழ்ச்சி நிரலுக்கு உட்பட்டவை எனவும் அவை நாட்டின் தேசிய கல்வி முறையை சீர்குலைக்கும் வகையில் அமைந்துள்ளதாகவும் போராட்டக்காரர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். ஹரிணியின் தவறான கல்வி சீர்திருத்தத்தை உடனடியாக திரும்ப பெறு என்றும் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பகடைக்காயாக்கும் கல்வி அமைச்சரே பதவியை விட்டு விலகு என்ற வாசகங்களுடன் தரையில் அமர்ந்து தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருக்கின்றனர். குறிப்பாக அமைச்சரை விமர்சிக்கும் வகையில் கேலி சித்திரங்கள் மற்றும் ஹரணி கோ ஹோம் போன்ற வாசகங்கள் அடங்கிய பாரிய பதாதைகளும் அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கல்வித்துறையில் அரசாங்கம் திட்டமிட்டுள்ள மாற்றங்கள் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என தெரிவித்த போராட்டக்காரர்கள் இந்த சீர்திருத்தங்கள் உடனடியாக நிறுத்தப்படும் வரை தமது போராட்டங்கள் தொடரும் எனவும் எச்சரித்துள்ளனர். இந்த திடீர் சத்தியாகிரக போராட்டம் காரணமாக கல்வி அமைச்சிற்கு முன்னால் உள்ள பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதுடன் அப்பகுதியில் போக்குவரத்து நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. பொதுமக்கள் தங்களது தனிப்பட்ட தகவல்களையோ அல்லது வங்கி மற்றும் நிதி தொடர்பான விவரங்களையோ எவருக்கும் பகிர வேண்டாம் என போலீஸ் ஊடக பேச்சாளர் FU வூட்லர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சமூக வலைதளங்கள் மூலம் முன்னெடுக்கப்படும் நிதி மோசடிகள் மற்றும் ஏனைய சட்டவிரோத செயல்களை கையாள்வதற்கு சைபர் குற்றத்தடுப்பு பிரிவு முழுமையான வசதிகளுடன் தயார்படுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறான குற்றங்களில் ஈடுபடுவோர் கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு எதிராக போலீசார் தயவு தாட்சணியமின்றி நடவடிக்கை மேற்கொள்வார்கள் என குறிப்பிட்டுள்ளார். குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் தலைமையகத்தில் புதிதாக நிறுவப்பட்டுள்ள சைபர் குற்றத்தடுப்பு பிரிவு முன்னெடுத்துள்ள விசாரணைகளை தொடர்ந்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் ட்ரோன் எனப்படும் ஆளில்லா விமானங்களின் பயன்பாட்டை ஒழுங்குபடுத்துவதற்காக சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபை புதிய விரிவான திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. குறிப்பாக வணிக ரீதியான தேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் ட்ரோன்கள் மீது அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் தமிந்த ரம்புவெல்ல இது குறித்து இவ்வாறு தெரிவித்துள்ளார். வணிக ரீதியான மதிப்புள்ள அனைத்து ட்ரோன்களும் புதிய ஒழுங்குமுறை கட்டமைப்பின் கீழ் பதிவு செய்யப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். மனிதர்களை ஏற்றிச் செல்லும் ட்ரோன்கள் மற்றும் ஆளில்லா ட்ரோன்கள் என இரண்டு முக்கிய பிரிவுகள் காணப்படுகின்றன. இவற்றுக்கான விதிமுறைகள் 2 ஆண்டுகளுக்கு முன்பே அறிமுகப்படுத்தப்பட்டாலும் இந்த ஆண்டு முதல் அவை முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என அவர் விளக்கியுள்ளார். புதிய ஒழுங்குமுறைகளின் அம்சங்களாக 250 கிராம் முதல் 25 கிலோகிராம் வரையிலான எடையுள்ள வணிக ரீதியில் பயன்படுத்தப்படும் ட்ரோன்கள் சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையின் கட்டுப்பாட்டுக்குள் வருகின்றன. 250 கிராமுக்கும் குறைவான எடையுள்ள ட்ரோன்கள் விளையாட்டுப் பொருட்கள் என வகைப்படுத்தப்படுகின்றன. இவை வணிக ரீதியாக பயன்படுத்தப்படாத வரை அவற்றிற்கு பதிவு தேவையில்லை. ட்ரோன்களின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதிக்கு ஏற்கனவே நடைமுறையில் உள்ள சட்டத்திட்டங்களை இயக்குநர்கள் பின்பற்ற வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். சிவில் விமான போக்குவரத்து சட்டத்தின் கீழ் முறையான அனுமதியின்றி ட்ரோன்களை இயக்குபவர்களுக்கு அபராதம் அல்லது சிறை தண்டனை விதிக்கப்படும் என அதிகாரிகள் சபை மீண்டும் எச்சரித்துள்ளது. ஆஸ்திரேலியாவில் 16 வயதிற்குட்பட்ட சிறுவர்கள் சமூக வலைதளங்களில் கணக்குகள் வைத்திருப்பதை தடை செய்யும் புதிய சட்டம் கடந்த டிசம்பரில் அமலுக்கு வந்ததை அடுத்து அதன் முதல் நாட்களிலேயே மெட்டா நிறுவனம் சுமார் 5.5 லட்சம் கணக்குகளை முடக்கியுள்ளது. ஆஸ்திரேலியா இந்த சட்டத்தின் கீழ் 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்களின் இன்ஸ்டாகிராம், பேஸ்புக் உள்ளிட்ட உலகின் பிரபலமான சமூக வலைதளங்களில் கணக்குகள் வைத்திருப்பதை தடுக்க வேண்டும் என கட்டாயப்படுத்தியுள்ளது. உலக நாடுகள் தற்பொழுது அதிதீவிரமாக சிறுவர்களுடைய சமூக வலைதளங்களுக்கான பாவனையை கண்காணித்து வருகின்றன. ஆஸ்திரேலியா போன்ற பல நாடுகள் தங்களை முன்னிறுத்திக் கொண்டு அந்த தடைகளை அமுல்படுத்தியிருக்கின்றன. இதற்கு ஆதரவாக மெட்டா நிறுவனம் தன்னுடைய குரலையும் கொடுத்திருக்கிறது. சிறுவர்கள் தீய வழிகளுக்கு செல்வதிலிருந்து பாதுகாப்பு அவசியம் என மெட்டா நிறுவனம் தற்பொழுது வலியுறுத்தியுள்ளது. இளைஞர்களையும் பாதுகாக்க மேலும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதில் தாங்களும் உடன்பாடாக இருப்பதாக மெட்டா நிறுவனம் தெரிவித்துள்ளது. உலக நாடுகளில் ஆஸ்திரேலியாவே முதல் முறையாக 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்களின் சமூக வலைதள கணக்குகளை முடக்கியுள்ளது. இவ்வாறு புதிய சட்டம் அறிவிக்கப்பட்ட முதல் வாரத்தில் இன்ஸ்டாகிராமில் 3,30,639 கணக்குகளும், பேஸ்புக்கில் 1,73,497 கணக்குகளும் மற்றும் த்ரெட்ஸ் தளத்தில் 39,916 கணக்குகளும் முடக்கப்பட்டுள்ளதாக மெட்டா நிறுவனம் தெரிவித்துள்ளது.
பாகிஸ்தான் அணிக்கு எதிரான நேற்றைய மூன்றாவதும் இறுதியுமான 20க்கு 20 போட்டியில் இலங்கை அணி 14 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. தம்புள்ளையில் இந்த போட்டி நேற்றிரவு 7 மணிக்கு ஆரம்பமாக இருந்த நிலையில் அங்கு தொடர்ந்து பெய்த மழை காரணமாக போட்டி ஆரம்பமாவதில் தாமத நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் குறித்த போட்டியானது மழை காரணமாக 12 ஓவர்களாக மட்டுப்படுத்தப்பட்டது. போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 12 ஓவர்களில் 6 விக்கெட்டுகளை இழந்து 160 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இலங்கை அணி சார்பாக துடுப்பாட்டத்தில் அணித்தலைவர் தஷுன் சானக்க 5 சிக்சர்களை அதிரடியாக விளாசி 9 பந்துகளில் 34 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். குசல் மெண்டிஸ் 30 ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டார். 161 என்கின்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி 8 விக்கெட்டுகளை இழந்து 146 ஓட்டங்களை மாத்திரம் பெற்றுக் கொண்டது. பாகிஸ்தான் அணி சார்பில் துடுப்படுத்தாடிய அணித்தலைவர் சல்மான் அஹா 46 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். இலங்கை அணி சார்பாக பந்து வீச்சில் வனிந்து ஹசரங்க 3 ஓவர்களில் பந்து வீசி 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இதன்படி 3 போட்டிகளை கொண்ட இந்த தொடர் 1-1 என்ற அடிப்படையில் சமன் செய்யப்பட்டது.
இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.